அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ் வ அஸ்ஹாபிஹி ஜுந்தில்லாஹ் அம்மா பாத். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருக்கக்கூடிய பாடம் shafi madhab அடிப்படையில் fiqh sattam நாங்கள் பார்த்து கொண்டு வருகிறோம். அதுல நாலாவது கிளாஸ்ல நாங்கள் இருக்கிறோம். நாலாவது கிளாஸ்ல இருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் பார்க்க இருப்பது ஆஹ் நஜீஸின் வகைகளும் அதை சுத்தம் செய்யும் முறையும். இது எங்களுக்கு கட்டாயம் ஒவ்வொருவருக்கும் தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஒரு நஜீஸ் ஒன்று பட்டுட்டால் இந்த நஜீஸுடைய வகை என்ன, இது எப்படி சுத்தமாக்கணும், இதை நம்ம சுத்தமாக்கக்கூடிய முறை என்ன என்பது எங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இல்லாம நாங்க முறையாக அதை சுத்தமாக்காம தொழுகைக்கு போனோம்னு சொன்னால் எங்களுடைய தொழுகை பாத்திலாகுவதற்கு சான்ஸ் இருக்கு, வாய்ப்பு இருக்கு. எனவேதான் இந்த சட்டம் கட்டாயம் எங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். அந்த அடிப்படையில முதலாவது நாங்க பார்க்கும்போது இந்த நஜீஸ்ல ரெண்டு வகைப்படுது. ஒன்று கண்ணுக்கு தெரியக்கூடிய நஜீசுகள், ரெண்டாவது பார்வைக்கு புலப்படாத விளங்காத நஜீசுகள். கண்ணுக்கு தெரியுதுன்னு சொன்னால் எந்த நஜீசுக்கெல்லாம் அதனுடைய வெளிப்பட வெளிப்படையான தோற்றம் இருக்கிறதோ, அல்லது ஒரு வாடை இருக்குது, அல்லது அதனுடைய கலர்கள் இருக்குது, அதை வச்சு எங்களுக்கு விளங்கிக் கொள்ளலாம் இது நஜீஸ் இருக்குன்னு. அதே போல கண்ணுக்கு புலப்படாத நஜீஸ் என்று பார்க்கும்போது நஜீசுகள்லேயே உதாரணமா சிறுநீர் எடுத்துக்கொண்டால் அது பட்டு சில நேரங்கள்ல காஞ்சி போயிடும். அப்ப காஞ்சி போனால் அது எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாது. இப்படியான வெளியாகாத அதனுடைய குணப்பாடுகள் வெளியாகி விளங்காத நஜீசுகளை சொல்லுவாங்க. உங்களுக்கு தமிழ்லையும் நாங்கள் போட்டிருக்கிறோம், உங்களுக்கு வாசிச்சும் பார்த்துக்கொள்ளலாம். என்னோட சேர்ந்து நீங்க வாசிச்சும் பார்த்துக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அப்ப இந்த ரெண்டு வித்தியாசமும் இருக்கு. ஒன்று கண்ணுக்கு தெரிபடும் அல்லது கண்ணுக்கு தெரியப்படாத நஜீஸ் இருக்கு, அதையும் நாங்கள் சுத்தமாக்க கடமைப்பட்டிருக்கிறோம். எங்களுக்கு ஆஹ் அப்படி நஜீஸ் பட்டன்னு தெரிஞ்சிருந்தால். அடுத்ததாக நஜீஸை சுத்தமாக்கக்கூடிய விதத்துல நஜீஸ் வந்து மூணு பங்கா பிரியுது. ஒன்று முகல்லலா, கடுமையான நஜீஸ். ரெண்டாவது முகஃபஃபா, மிக இலேசான நஜீஸ். மூணாவது முத்தவசிதா, நடுத்தரமான நஜீஸ். இது என்னன்னு கேட்டால் எல்லாமே நஜீஸ் தான், மூணு வகையும் நஜீஸ் தான், அதுல எந்த மாற்றமும் கிடையாது. ஆனால் அதனுடைய அதனை சுத்தமாக்கக்கூடிய முறையில லேஸ் இருக்கு.
சுத்தமாக்கக்கூடிய விஷயத்துல கஷ்டம் இருக்கு, சுத்தமாக்கக்கூடிய விஷயத்துல நடுத்தரமாக இருந் இருக்கு. இப்படியான வித்தியாசம் தான் இதுல இருக்குது. அது இல்லாம லேசான மிக இலகுவான இலேசான நஜீஸ்ன்னு சொல்லும் போது அது நஜீஸ் இல்லை என்ற இடத்துக்கு போகாது, நஜீஸு தான். ஆனால் அது சுத்தமாக்கக்கூடிய முறை வித்தியாசம் என்ற அடிப்படையில் தான் மூணு வகையாக பிரிக்கப்பட்டிருக்கு. அதுல முதலாவது தான் முகல்லலா, கடுமையான நஜீஸ் என்று பார்க்கும்போது அது நாய் பன்றியுடைய நாய் பன்றியுடைய நஜீஸை ஆஹ் குறிக்கிறது. இந்த நாய் பன்றி இந்த நாய் பன்றியுடைய நஜீஸ் தான் அதாவது கடுமையான நஜீஸில வரக்கூடியது. அப்ப இதனை சுத்தமாக்கக்கூடிய முறை என்ன? இந்த நாய் பன்றியுடைய நஜீஸ் பட்டுட்டால் எப்படி சுத்தமாக்குற என்றால், இது இந்த வகை நஜீஸை வந்து நாங்க ஏழு முறை தண்ணீர்கள் நீரினால் கழுகப்பட வேண்டும். இது நாங்க கேள்விப்பட்ட சின்னத்துல இருந்து என்ன கேள்விப்பட்ட விஷயம்தான். ஏழு முறை இந்த வகை நஜீஸை வந்து என்ன ஏழு முறை கழுகணும். அதுல ஒரு முறை வந்து மண்ணில் மண்ணினால் கழுகப்பட வேண்டும். அதான் மண் வந்து தூசி உள்ள மண்ணாய்க்கணும். தூசி உள்ள மண் தெரியுமே எங்களுக்கு, புழுதி என்று சொல்லுவாங்க சில இடங்கள்ல, புழுதி உள்ள மண்ணாக இருக்கணும். அதை அதை போட்டு கழுகணும். ஏன் காரணம் என்றால் ஃபிக்குடைய உலமாக்கள் சொல்றாங்க, இப்ப வரக்கூடிய சோப்பு அது இதில் போட்டு கழுகலும் தானே அப்படின்னு பேசப்படும் போது சொல்றாங்க, இந்த மண்ணுக்கு தான் நீக்கம் இந்த நாய் பன்றியுடைய அந்த கிருமிகளை வந்து சுத்தமாக்கக்கூடிய ஒரு தன்மை இந்த மண்ணுக்கு தான் நீக்கம். எனவேதான் இஸ்லாம் எங்களுக்கு மண்ணை சுட்டி காட்டியிருக்கிறது. அப்ப இதே நஜீஸ் வந்து எங்களுடைய ஆடையில பட்டாலும் அந்த ஆடையையும் ஏழு முறை கழுவணும். ஒரு இடத்துல ஒரு பூமியில எங்களுடைய வீட்டுக்குள்ளால பட்டாலும் அதையும் கழுவணும். அதே போல மேனியில எங்களுடைய உடம்புல பட்டாலும் அதையும் ஏழு முறை கட்டாயமாக கழுக வேண்டும். இங்க இன்னொரு விஷயம் இருக்கு, இந்த நாய் இருக்கே, இந்த நாய் வந்து ஆஹ் நாயும் சரி பன்றியும் சரி சும்மா காஞ்ச நிலைமையில இருக்கும்போது பட்டால் நஜீஸ் ஆகாது. நாயுடைய ஆஹ் மேனி வந்து காஞ்சிருக்கு, எங்களுடைய மேனி வந்து காஞ்சிருக்கு, ரெண்டும் படுவதனால நஜீஸ் ஆகாது. மாறாக நாயுடைய மேனி ஈரமாக இருக்கணும், அல்லது எதுல படுவதோ ஒரு பூமிண்டா பூமி ஈரமாயிருக்கணும், அல்லது எங்களுடைய மேனிண்டா மேனி ஈரமாயிருக்கணும், அல்லது எங்களுடைய ஆடைண்டா ஆடை ஈரமாக இருக்கணும். பெரும்பாலும் நாயுடைய உடம்பு வந்து எப்பவும் அது அங்க எங்கேயும் வாயால கடிச்சு கடிச்சு தான் நீக்கும். எனவே அது நஜீஸாகத்தான் ஈரமாகத்தான் இருக்கும். காஞ்ச நிலைமையில இருக்கும் இருக்குது என்று எங்களுக்கு உறுதியாகிட்டுன்னு சொன்னால் அப்போ அது வந்து இடத்துல நஜீஸ் இல்லை. உங்களுக்கு சொல்ற விளங்குமா இருக்கும். காய்ஞ்ச நிலைமையில இரண்டும் இருக்குமாக இருந்தால் அது நஜீஸாக மாட்டாது. ஏதாவது ஒன்று ஈரமா இருக்கணும். ஒன்று நாயோ பன்றியோ ஈரமா இருக்கணும், அல்லது படக்கூடிய இடம் வந்து அல்லது ஆடை அல்லது மேனி ஈரமாக இருக்கணும். அப்பதான் அந்த நஜீஸ் வந்து அங்கினும் உண்டாகுது, நஜீஸாக மாறுகிறது. அதை சுத்தமாக்குவது தான் ஏழு முறை நாங்கள் கழுகணும். ஒரு தரையாக இருந்தாலும் ஏழு முறை தண்ணீரில் வந்து ஆறாவது முறை வந்து மண்ணை போட்டு கழுகி போட்டு கடைசியாக தண்ணியால அது சுத்தமாக்கி கழுகி முடிக்கணும். ஆஹ் இதுல என்ன சரி டவுட் இருக்குன்னா உங்களுக்கு கேட்டுக்கொள்ளலாம். மெசேஜ் ஒன்று வைங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை தரேன். அல்லது ஆடியோ ஆடியோ ஒன் பண்ணி கேட்போம் மேலும். அப்ப இது நஜீஸ் என்பதற்கான ஆதாரம் என்ன? ஹதீஸ்ல வந்திருக்க, முஸ்லீம்ல வந்திருக்கக்கூடிய செய்திதான். அதாவது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உங்களுடைய ஒருவருடைய பாத்திரத்துல வந்து நாய் தலையை போட்டுட்டால், நாய் தண்ணி குடிச்சிட்டால் அந்த பாத்திரத்தை நீங்க வந்து ஏழு முறை கழுகுங்க, அதுல ஒரு முறை மண்ணால் கழுகுங்க என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்காங்க. இப்ப இந்த முஸ்லீம்ல வரக்கூடிய ஹதீஸை ஆதாரமாக வச்சுத்தான் இந்த சட்டம் எடுக்கப்பட்டிருக்கு. இது ஏழு முறை கழுகணும் என்ற அடிப்படையில் தான் இது அதாவது கடுமையான நஜீஸ் என்ற பங்குக்கு எடுக்கிறாங்க. அடுத்தது முஹஃபஃபா, இலேசான நஜீஸ். மிக இலேசான நஜீஸ் என்று சொன்னால் இது இதுக்கு ஒரு சின்ன வரைய வரையறை உண்டு, அதோட பார்க்கணும். எப்படின்னால் ஒரு சிறிய பிள்ளை, ரெண்டு வயசுக்கு உட்பட்ட பிள்ளையாக இருக்கணும், ஆண் குழந்தையாக இருக்கணும், அதோட பாலை தவிர வேற ஒன்றும் சாப்பிடாத பிள்ளையா இருக்கணும். ஒரு சின்ன பிஸ்கட்டை தின்னுத, சாப்பாடோ சோறு கொஞ்சம் தின்னுத, அப்படியான பிள்ளைகளாக இருந்தா சரி வராது. பால் மட்டும்தான் குடிக்கிற, அதே போல சிறிய பிள்ளையாக இருக்குது, ஆண் பிள்ளையாகி பெண் பிள்ளையும் சரி வராது. பெண் பிள்ளையுடைய நஜீஸ் வந்து ஏனைய நஜீஸோட சேரும், நாங்க கடைசா மூணாவது நஜீஸோட. அப்ப ஆண் குழந்தையாக இருக்கணும், சிறிய பிள்ளையாக இருக்கணும், ரெண்டு வயசுக்கு உட்பட்டவராக இருக்கணும், பால் மட்டும் குடிக்கக்கூடியவராக இருக்கணும். இதை நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். அப்ப இவருடைய சிறுநீர், அந்த சின்ன பிள்ளையுடைய சிறுநீர் வந்து எங்களோட மேலிடப்பட்டால் அந்த நஜீஸை எப்படி சுத்தமாக்குற, அதுதான் இந்த லேசான முறை. என்ன முறை? சிறுநீர் மீது நாங்க தண்ணிய தெளிச்சு விட்டா போதும், தண்ணி ஓட விடவும் தேவையில்லை. தண்ணியை எடுத்து வந்து சும்மா ஒரு அந்த அந்த இடம் சிறுநீரோடு சேர்ந்து கொஞ்சம் நனைகிறதுக்கு அப்படி தெளிச்சு விட்டால் போதும்.
அதோடு அது சுத்தமாகிவிடும். இது அதாவது அந்த நஜீஸை வந்து சுத்தமாக்குவதில் மிக இலேசான முறை என்பதனாலதான் அல் முஹஃபஃபா மிக இலேசான நஜீஸ் என்று இந்த நஜீஸுக்கு சொல்லப்படுகிறது. அப்ப இது லேசான நஜீஸ் என்று என்பதற்கான ஆதாரம் என்ன? அதுவும் ஒரு ஹதீஸில ஆஹ் வந்திருக்கிறது. புகாரி மற்றும் முஸ்லிமில் வந்திருக்கக்கூடிய செய்தி. ஆஹ் ஒரு சஹாபி பெண், அவங்களோட பேர் உம்மு கைஸ் பின் மிஹ்சன் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி பெண் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வாராங்க. அவங்களுடைய சிறிய குழந்தைய எடுத்துக்கொண்டு வராங்க. அந்த புள்ள வந்து லம் யகுல் அத்தாம், சாப்பிட மாட்டாங்க, சாப்பிடக்கூடிய பிள்ளை அல்ல. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அந்த பிள்ளையை கொடுத்த போது அந்த பிள்ளை வந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய மே ஆடையில சிறுநீர் கழித்து விட்டார். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தண்ணீரை அழைப்பிச்சு நீரை கொண்டு வாங்கன்னு சொல்லி அந்த இடத்த வந்து தண்ணீரை வந்து தெளிச்சு விட்டாங்க. வலம் யக்ஸில்ஹு, வலம் யக்ஸில்ஹுன்னு சொன்னா அதனை அவர்கள் கழுகவில்லை. அதை வந்து என்ன செய்யல, கழுக இல்லை, மாறாக தெளித்து விட்டார்கள். அப்ப இத ஆதாரமாக வச்சுத்தான் சொல்லப்படுகிறது, சிறிய பிள்ளையுடைய சிறுநீர் ஆண் குழந்தையாக இருக்குமாக இருந்தால், உணவை உண்ணாத இரண்டு வயதுக்குட்பட்ட பிள்ளையாக இருந்தால் அந்த பிள்ளையுடைய சிறுநீர் பட்டால் அது வந்து சுத்தமாக்கக்கூடிய விஷயத்துல லேசாக சுத்தமாக்கலாம், தண்ணீரை தெளிக்க விட்டால் போதும் என்பது சொல்லப்படுகிறது. மூணாவது முத்தவசிதா, நடுத்தரமான நஜீஸ். அப்ப இந்த நடுத்தரமான நஜீஸ் என்று சொன்னால் நாங்க முன்னால பார்த்த ரெண்டு நஜீஸ் இருக்கு. ஒன்று நாய் பன்றியுடைய நஜீஸ், ரெண்டாவது சிறிய ஆண் குழந்தையுடைய நஜீஸ். இந்த இரண்டு நஜீஸையும் தவிர எதுவெல்லாம் நஜீஸாக நாங்க அறிந்திருக்கிறோமோ அது அத்தனையும் முத்தவசித்தாவுடைய பங்குல வரும். அப்ப அதனை சுத்தம் செய்யக்கூடிய முறை, அதனை எவ்வாறு சுத்தம் செய்யணும் என்று கேட்டால், தண்ணீரை ஊத்தி, அதாவது ஒரு நஜீஸ் பட்டுட்டுண்டா தண்ணியை கொண்டு நாங்க அதனுடைய ஆஹ் அதை நஜீஸை போக்குறதுக்கு அதனோட ஐன் பொருளைக்கும், உதாரணமாக சிறுநீர் பட்டால் அந்த சிறுநீர் போறதுக்கு தண்ணி ஓட விட்டு கழுகணும். ஒரு மலம் பட்டிருந்தால் அந்த மலம் ஃபர்ஸ்ட் நீக்கப்படணும். நீக்கப்பட்டதுக்கு பின்னால் அதை கழுகணும். கழுகி அதனுடைய வாடை, அதனுடைய சுவை, இப்படியான விஷயங்கள், அதனுடைய இதெல்லாம் முழுமையாக அவடத்தை விட்டு அகற்றப்பட்டோம். ஒரு தரை இருக்கு, தரையில எங்களுடைய சின்ன குழந்தைகள் மலங்கழிப்பாங்க எங்களை வீட்டுல. அதை நாங்கள் மலத்தை முதல்ல அள்ளி போட்டு முதலாவது என்ன செய்யணும், அதை வந்து சுத்தம் தண்ணி ஊற்றி கழுவுவோம், ஓட விட்டு கழுவுவோம். அப்படி ஓட விட்டு கழுவுவதனூடாக அதை என்ன செஞ்சணும், சுத்தமாயிரும். ஒரு ஆடையில ஆக இருந்தாலும் அப்படித்தான், சோக்கரம் போட்டு கழுவினம் எல்லாம் சுத்தமாயிட்டுன்னா அப்ப சுத்தம்தான். அப்ப இது மாதிரி ஆஹ் அதனுடைய அடையாளங்கள், அதனுடைய குணபாடுகள் இவைகள் எல்லாம் போகும் அளவுக்கு நாங்கள் எந்த அளவுக்கு போக தேவைப்படும் அந்த அளவுக்கு கழுவணும். அது ஏழு டிபியில் அதுக்கு மேல கழுக தேவைப்பட்டாலும் அது கழுகித்தான் அதை சுத்தமாக்கணும். அதுக்கு ஒரு முறையார் இல்லை, ஒரே முறையில கழுக ஏழுமாக இருந்தால் அது ஒரே முறையில கழுகி முடிக்கணும். அப்ப அப்படித்தான் அந்த ஆஹ் சுத்தத்தை செய்ய வேண்டும்.
அஸ்ஸலாமு அலைக்கும் உஸ்தாத்.
வலைக்கும் அஸ்ஸலாம் சொல்லுங்க.
அந்த இப்ப அந்த நாய் வந்து பட்ட அந்த இப்ப எங்கட உடுப்புகளை நாங்க வந்து சுத்தம் செய்ய செல்லைக்கு மண்ணால ஒரு தடவை கழுவணும் தானே?
ஓ
அப்ப அந்த மண்ணால வந்து எப்படி கழுவிய ஒன்று தண்ணியில ஆறு பயணம் நனைச்சிட்டு மண்ணை தூவி கையால தேய்ச்சியா, அப்படி இல்லாட்டி மண்ணை தண்ணியில அரைச்சி கழுவணுமா?
தண்ணியில ம தண்ணியில கரைச்சி கழுவினா சரி, கழுவி கழுவினா தண்ணியில கரைச்சி தண்ணி, அதாவது மண் கூடுதலாக பட அளவு தண்ணியை வந்து சும்மா கூடுதலாக வைக்காம மண்ணோட இருக்கிற மாதிரி அந்த தண்ணீரை வந்து ஆடையை போட்டு கழுவி எடுத்து போட்டு திரும்ப எங்களோட தண்ணியில போட்டு கழுவி கொண்டா சரி. மண்ணோட கரைச்சி கழுவினா சரி.
சரி, ஜஸாக்கல்லாஹ்.
ஓ அப்படித்தான் அதை செய்யணும் இன்ஷா அல்லாஹ்.
ஜஸாக்கல்லாஹ்.
ஹைரான் பாரக்கல்லாஹு ஃபீக்கும். அப்ப நாங்க பார்த்தோம் நடுத்தரமான ஆஹ் இந்த நஜீஸை வந்து சுத்தமாக்கக்கூடிய முறை வந்து அதனுடைய அந்த ஐம்பொருள் எது எங்களுக்கு கண்ணுக்கு தெரியுதோ அது வந்து போகிற அளவுக்கு கழுகணும். அதனுடைய நிறை, நிறம், வாடை, சுவை இவைகள் எல்லாம் போற அளவுக்கு கழுகி கொண்டால் போதுமானது. இப்ப இதுதான் நஜீஸுடைய மூணு வகைகளும் நாங்க பார்த்தோம். நஜீஸுடைய மூணு வகையை சுத்தமாக்க முடிய மூணு வகையும் பார்த்தோம். உங்களுக்கு ஆஹ் விளங்கி இருக்கும்னு நினைக்கிறேன். இதுல சந்தேகம் இருந்தால் கேட்டுக்கொள்ளுங்க. அடுத்த பாடத்தை நாங்கள் இன்றைக்கும் ஆரம்பிக்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த பாடம் இன்ஷா அல்லாஹ் ஆரம்பிக்க போறோம். நான் இதை ஸ்டாப் பண்ணவா விளங்கிட்டா எல்லாம் இதில் சப்ஜெக்டுகள் சந்தேகம் இருந்தால் இல்லாட்டி கடைசி தான் கேட்டுக்கொள்ளலாம் இன்ஷா அல்லாஹ். நான் இதை க்ளோஸ் பண்ணிட்டு அடுத்த பாடத்தை நான் எடுக்கிறேன்.
இந்த பாடம் முடியறதுக்கு முன்னால என்ன சரி டைம் முடிஞ்சிட்டுன்னு சொன்னா திரும்ப வந்து ஜாயின் ஆகிக்கொள்ளுங்க இன்ஷா அல்லாஹ். இந்த அடுத்த பாடம் நாங்க அஞ்சாவது பாடம் பார்க்க இருக்கிறோம். மிருகங்களுடைய தோள்களை சுத்தமாக்கும் முறை. அதாவது ஆஹ் மிருகங்கள், செத்த பிராணிகள் அல்லது அறுக்கப்பட்ட ஆடு மாடு இவைகளுடைய தோள்களை வந்து எங்களுக்கு பயன்படுத்தலாம். அப்ப எப்ப எதனுடைய தோலை பயன்படுத்தணும், எப்படி பயன்படுத்தணுன்ற விஷயம் பின்னால் வரும். அதுல அதை சுத்தமாக்கக்கூடிய முறை எப்படி, எந்த மிருகத்துடைய தோள்களை எல்லாம் சுத்தமாக்கலாம் அப்படின்ற விஷயத்தை நீங்க பார்க்க போறோம். அதுல வந்து ஆஹ் நாய் பன்றி தவிர, நாய் பன்றி வந்து உயிரோடு இருக்கும்போது அது நஜீஸ். அப்ப அது தவிர உள்ள எல்லா மிருகங்களுடைய தோள்களையும் எல்லா மிருகங்களுடைய தோள்களையும் வந்து எங்களுக்கு சுத்தமாக்கி எடுத்துக்கொள்ளலாம். அந்த மிருகங்கள் வந்து முறையாக அறுக்கப்பட்டதாக இருக்கணும்னு அவசியம் இல்லை, முறையாக அறுக்கப்பட்டிருக்கணும்னு அவசியம் இல்லை. அதே போல ஆஹ் தானா செத்தது அந்த மிருகங்களுடைய, நாங்க தானா செத்ததெல்லாம் நஜீஸ்ன்னு சொன்ன பாடத்துல, நஜ நஜீசுடைய பாடத்துல சொல்லி காட்டினோம். அப்ப இந்த இடத்துல தோல் எடுக்கிற விஷயத்துல அது சும்மா தானா செத்த மிருகமாக இருந்தாலும் சரி, அல்லது ஆஹ் முறையாக அறுக்கப்படாத வேற மதத்தவர்கள் அறுத்த ஆஹ் மிருகமாக இருந்த ஆடா இருக்கு மாடா இருக்கு அப்படி இருக்கு. அதே போல எல்லா மிருகங்களும், நாய் பன்றியை தவிர எல்லா மிருகங்களும், புலி, ஆஹ் மான், சிங்கம், ஆஹ் இப்படி எதெல்லாம் எந்த மிருகங்களாக இருந்தாலும் அதனுடைய தோலை வந்து பதக்கட்டுவதின் மூலமாக சுத்தமாக்க சுத்தமாக்கி எடுத்துக்கொள்ளலாம். சும்மா எடுக்கலாது, பதக்கட்ட வைக்கணும். பதக்கட்டி ஆஹ் அதை வந்து சுத்தமாக்கி ஆக்கி கொள்ள முடிகிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தோள்கள் பதக்கட்டப்பட்டால் அது சுத்தமாகி விட்டது. இதா துபிகல் இஹாபு பக்கத்து தஹுர. முஸ்லீம்ல வரக்கூடிய செய்தி. பொதுவாக சொன்னாங்க, தோள்கள் வந்து ஆஹ் பதக்கட்டுப்பட்டு விட்டால் அது சுத்தமாக்கி விடும். அப்ப எப்படி இந்த பதக்கட்டுவது, அதனுடைய முறை என்ன, தோலை சுத்தப்படுத்தும் முறை என்ன என்று பார்க்கும்போது உங்களுக்கு வாசிச்சு கொள்ளலும் பாருங்க. விலங்கிலிருந்து உரித்து எடுக்கப்படும் பச்சை தோல் அதிக நேரம் இருந்தால் அழு அழுகிவிடும்.
ஆஹ் எனக்கு இந்த தமிழால வாசிச்சு விளக்கப்படுத்த கொஞ்சம் கஷ்டம். அதாவது இதை நீங்க வாசிச்சு பாருங்க. உயிரோட அந்த அதாவது தோல் எடுக்கப்பட்டால் அதை மிச்ச நேரம் வச்சிருந்தா அது வந்து பழுதாகிரும். அப்ப அதற்கு அதை வந்து உருக்க என்னது பதக்கட்டக்கூடிய ஒரு முறை ஒன்று இருக்குது. எப்படி எந்த காலத்துல என்ன முறை இருக்கிறதோ அந்த கா அந்த முறையில அதை பதக்கட்டணும். பதக்கட்டுறதுன்னா என்ன? அதை முழுமையாக ஆஹ் ஏதோ ஒரு பொருளை போட்டு, உதாரணமா சுண்ணா பெரும்பாலும் பாவிப்பாங்க தோள்களை வந்து சுத்தமாக்குறதுக்கு. அது மாதிரி அந்த தோல்ல இருக்கக்கூடிய நஜீசுகள், சதைகள், அதனுடைய ரோமங்கள், ஆஹ் அந்த அதனுடைய அந்த கொழுப்புத்தன்மைகள், ரத்தம், இவைகளெல்லாம் போற அளவுக்கு என்ன செய்ய முடியுமோ அந்த முறையில என்ன செய்யணும், ஒரு பொருட்களை போட்டு அதை வந்து இது பண்ணணும். அப்ப அதை வந்து அப்படி என்ன செய்யணும், அதை சுத் இந்த சுத்தமாக்கணும். சுத்தமாக்கினதுக்கு பின்னால அந்த தோலை தண்ணியில போட்டால் ஏற்கனவே இருந்த மாதிரியாக அந்த தோல் என்ன செய்யக்கூடாது, மாறக்கூடாது. திரும்ப அதுல நாத்தம் வரக்கூடாது. திரும்ப அதுல வந்து நஜீஸான விஷயங்கள், புழுக்கிற புழுகள் வைக்கிற இது மாதிரி விஷயங்கள் நடக்கக்கூடாது. அந்த அளவுக்கு அது சுத்தமாக்கப்பட்டிருக்கும். அப்படிப்பட்டால் அதுதான் பதக்கட்டப்பட்டு எடுக்கப்பட்ட ஆஹ் இது. அப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும் நினைக்கிறேன் என்னுடைய விஷயம். இந்த பதக்கட்டி எடுக்கிறேன்னு சொன்னா இதுதான். சந்தேகங்களுக்கா இந்த இந்த விஷயத்துல? அப்படி இல்லாட்டி நாங்க அடுத்தது போவோம் இன்ஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும். அந்த கெமிக்கல் போட்டு சுத்தப்படுத்தி எதுவும் இருக்குந்தானே இந்த சி- இதுல?
ஓ, தோலை வந்து சுத்தப்படுத்துற விஷயத்துல எது அந்த காலத்துக்குரியதாக இருக்கோ அதை கொண்டு போய் செய்யலாம். கெமிக்கலாக இதுதான் பிரச்சனை இல்லை. அதுல நிபந்தனை என்னன்னு கேட்டால், அந்த தோலை வந்து திரும்ப தண்ணியில பாவிச்சால் அதை அந்த அதனுடைய நஜீசுகள் திரும்ப வரக்கூடாது. அப்படி இருக்கணும். அந்த அளவுக்கு சுத்தமாக்கப்பட்டிருக்கணும். அது சுண்ணாம்பு கடந்து இருந்தாலும் சரி.
இப்ப அந்த அந்த அறுக்கப்பட்ட பிராணிட அந்த தோல் வந்து அந்த குறைஞ்சது அஹ், எத்தனை நாள் இருந்தா அது சுத்தமன்னு அதுக்கு அந்த இது உண்டு இருச்சியா, காலம் உண்டு நஜீஸ் ஆகியத்துக்கு?
இல்ல, அது வந்து காலம் ஒன்று குறிப்பிட்டு இல்ல. அது வந்து பொதுவான ஒரு விஷயம் தானே. தோல் தோல்ல வந்து இறைச்சி துண்டுகள் அது இது எல்லாம் ஒட்டிட்டு இருக்கும். அது கொஞ்ச நாள் ஒரு ஒரு நாள் வச்சாலே அது என்ன செய்யும், புழு வந்துருமே இடத்துக்கு. அப்ப அதுக்கு முன்னால என்ன செய்யணும், அதை அதுக்குரிய அந்த நஞ்ச அந்த நஜீஸ் எல்லாம் போறதுக்கு, அப்படி வந்தா கூட அதெல்லாம் போறதுக்கு என்ன செஞ்சிடணும், உடனே அதுக்குரிய வேலையை செஞ்சு சுத்தமாக்கணும்.
ஆஹ் ஓ சொல்லுங்க.
ஆ. இல்ல, ஜிசாகல்லாஹ்.
சரி, ஆஹ் இன்னும் ஒன்பது நிமிஷமேக்கு இந்த பாடம் இந்த ஜூம் இந்த டைம் முடிகிறதுக்கு. நாங்கள் இன்ஷா அல்லாஹ் ஆஹ் அடுத்த பாடம் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த தோள்களை வந்து எந்தெந்த மிருகங்களுடைய தோள்களை எங்களுக்கு பாவிக்கலாம், எல்லா மிருகங்களுடைய தோலையும் பாவிக்கலாமா, எதை பாவிக்கலும் எதை பாவிக்க கூடா என்பதில் பற்றிய பாடம் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அதை நான் அடுத்த கிளாஸுக்கு பார்க்கணும் இன்ஷா அல்லாஹ். டைம் போதாப சுட்டி ஆஹ் என்னால் சுத்தமாக்கலும் எல்லா தோலையும் சுத்தமாக்கலும் நாய் பன்றியை தவிர, ஆனால் எல்லாத்தையும் எங்களுக்கு பாவிக்கலாம். சிலது பாவிக்கிறது தவிர்த்து கொள்ள சொல்லிருக்கு, சில இடங்கள்ல பாவிக்கிறது தவிர்த்து கொள்ள சொல்லிருக்கு. எனவே அந்த இடங்கள்ல நாங்க அதை தவிர்த்து கொள்ளணும். இங்க சரியான மழையும் பெய்யுது, அதனால சவுண்டு விளங்க தெரியாது. ஆஹ் நாங்க எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்தை இதோட முடிக்கும். ஏன்னா சரி டவுட்டுகள் இருந்தா உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ் கேட்டுக்கொள்ளலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அலைஹிஸ்ஸலாம்.
மௌலவி, அந்த நேற்று பாடத்துல ஒரு கேள்வி உண்டு. ஆஹ் அந்த பூ- பூனேட இப்ப நீங்க சொன்ன அந்த ஆஹ் சின்னேலுமான பிராணிகளோட ரோம மட்டும்தான் துப்புரவண்டி சொல்லி,
ஓ
அப்ப பூனேட ரோமம் எப்படி அது நஜீஸாப?
இறைச்சி சாப்பிடமான இது ஆஹ் நாங்க சொன்ன கொஞ்சம் இல்லைங்க.
ஆமா.
ஆஹ் இறைச்சி உண்ணப்படும் விலங்குகளின் முடி மற்றும் இறகுகள்.
அப்ப அதுல வந்துட்டு மூளை அந்த கோழி, ஆடு, மாடு அது மூன்று ரோமம் மட்டா அஹ், துப்புரவு.
ஆஹ் பூனையுடைய விஷயம் இல்லையா?
ஓ, அப்ப பூனை வந்துட்டு அஹ், நஜீசுக்கா வரும் பூனையோட ரோமம் இந்தண்டக்கா அடுத்து தின்னலா தானே பூனை.
ஓ பூனை வந்து அதாவது ஆஹ்
வேற சட்டம் மிக்கியா இல்லாட்டி பூனை வளர்க்கிய சில ஆட்கள்.
கொஞ்சம் நான் நான் கொஞ்சம் கொஞ்சம் பார்த்து நான் சொல்றேன் இன்ஷா அல்லாஹ்.
ஆ, நாலு பாச்சு நாள் பிரச்சனை மூளை.
நான் அடுத்த கிளாஸ்ல வரும்போது இன்ஷா அல்லாஹ் சொல்றேன்.
சரி, இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். அந்த கேள்வியை பதில் இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ்.
அது நாங்க பார்த்த வந்து உயிரோட இருக்கும் இருக்கக்கூடிய ஆஹ் பிராணிகள்ல வந்து துண்டிக்கப்படக்கூடியவை அவை ஆஹ் நஜீஸ்ன்னு பார்த்தோம். அதுல சிலதுதான் உயிர் சாப்பிடப்படக்கூடியவைகளுடைய முடிகள், ரோமங்கள் நஜீஸ் இல்லை, அது தாகிர் சுத்தம்னு சொன்னோம். இன்ஷா அல்லாஹ் நான் கொஞ்சம் ஆஹ் இந்த விஷயங்களை கொஞ்சம் பார்த்து சொல்றேன். வேற யாருக்கு வேற என்ன டவுட் என்ன ஷேக்கா? கேள்விகள் கேட்கணும், பதில்கள் சொல்லணும். அப்பதான் கொஞ்சம் கிளாஸ்லேயும் ஒரு சுவாரஸ்யம் இருக்கும். ஆஹ் நீங்க எல்லாரும் பேசாம இருந்தாலும் அது ஒன்றும் நீந்தாது.